இந்த தமிழ் புத்தாண்டன்று ஒரே ஒரு ஃப்ளேவர் மட்டும் உங்க வீட்டுல ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடம் பிறக்கிறது இல்லையா?
ம். ஆமா.
அப்ப சுவாதியுடைய குறியீடு தேன் கூடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப தேன் கூடு வந்து பாத்தீங்கன்னா ஐங்கோண வடிவத்துல அதனுடைய தன்மை இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா. ஆமா.
இப்ப தேன் கூட்டையும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னாசி பழமும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்ப அன்னாசி பழம் கண்டிப்பா இருக்கணும். பைனாப்பிள் ஃப்ளேவர் உள்ள பத்தி கடைகள்ல கிடைக்கும்.
ஓகே. அந்த இத ஊதுபத்தி சொல்றீங்க.
ஊதுபத்தி. இந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் ஊதுபத்தியை என்ன பண்ணணும்னா வீடு முழுக்க நறுமணம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வருட பிறப்பன்று.
ஆ. ம்.
இல்லைன்னா ஒரிஜினல் பைனாப்பிளையே ரொம்ப பழுக்க வைத்து நம்ம சிவக்க விட்டு வீட்டில் வச்சோம்னா அது ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸாக சூப்பராக இருக்கும்.
ஆமா, இருக்கும்.
ஸோ அதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். குறிப்பு, இந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு யாருக்கும் எந்த விதத்திலும் பணமோ பொருளோ கடன் கொடுக்க கூடாது.
ஓகே.
வருடப்பிறப்பு அன்னைக்கு கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது.
கடன் கொடுக்கவும். ம்.
வருடப்பிறப்பு அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஏதாவது புதிய பொருள் வாங்கலாமா, தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமான்னா தாராளமா வாங்கலாம்.
வாங்கலாமா? ம்.
அது சுவாதி நட்சத்திரத்துல வாங்கும் பொழுது அது வந்து என்ன ஆகும்னா திரும்ப அடகு போகாது.
ம்.
சுவாதியில எந்த பொருள் வாங்கினாலும் அது நம்மளை விட்டு போகாது. சுவாதியில எந்த பொருள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காது, சரியா? ஏன்னா சுவாதின்றது வந்து கவி கொள்ளும், அது வந்து திரும்ப என்ன பண்ண முடியாதுன்னா வெளியே வராது. அப்ப நம்ம ஒரு பொருள் சுவாதியில எடுத்தோம்னா அது முழுக்க நமக்கு பிளஸ்ட் ஆகும், வசீகரமா இருக்கும்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுவாதி நட்சத்திரம் வந்து பெண்ணுடைய யோனின்னு சொல்றோம். ஸோ அப்ப அதனுடைய மறுவடிவம் தான் சோழி, சரியா?
ம். ம்.
அப்ப சோழிகளை வந்து அதிர்ஷ்டத்தின் வழிபாடுன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா சோழியை வந்து ஒரு கிண்ணத்துல குவியலாக வைத்து அதை மகாலட்சுமியாக வழிபட நல்லது. அந்த சோழிகளை வந்து ஆஹ் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒரு எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
நிச்சயமா. அதற்கு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா குருஜி? இவ்வளவு எண்ணிக்கை. இருபத்தி ஒன்று. ம்.
அதை தாராளமா செயல்படுத்தலாம். ஸோ சோழிகள் அப்படின்றது இந்த தங்க நகைகளோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இருக்கிறது.
வெள்ளை சோழி ரொம்ப நல்லது. கருப்பை விட வெள்ளை சோழிக்கு வந்து வசீகரிக்கிற ஆற்றல் அதிகம் இருக்கு.
அதிகம்.
ஸோ இதெல்லாம் தமிழ் புத்தாண்டுல ஃபாலோ பண்ணுனா சிறப்பா இருக்கும்.
ம்.